கும்பம் ராசி பலன் 2025 ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் ஆகிய 3 மாத பலன். கும்பராசியின் அதிபதியாகிய சனி பகவான் என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 13/7/2025 முதல் தொடர்ந்து சனி பகவான் கும்பராசிக்கு தன் ராசியிலேயே இருக்கும் காலம். கௌரவ பிரச்சனை வந்து பின்பு சரியாகும் நேரம். இருந்த இடத்தை விட்டு வெளியூரில் வசிக்கும் நிலை உருவாகலாம். கணவன் மனைவி உறவில் புரிதல் இருக்காது. தந்தை உறவு மகிழ்ச்சியை தருவது குறைவாக இருக்கும். அரசாங்க காரியங்கள் தாமதம் ஆகும். அரசாங்கத்தால் செலவு வரும். செய்யும் காரியம் முதலில் தோல்வியை சந்தித்து பின்பு வெற்றி அடையும். ஒரு சமயம் வருமானம் அதிகம் வரும். ஒரு சமயம் வருமானம் வருவது தடைப்படும். தேவையற்ற செலவுகள் கூடும். சுக்கிர பகவான் கும்பராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/7/2025 முதல் 21/8/2025 வரை சுக்கிர பகவான் கும்பராசிக்கு ராஜயோகம் தருபவர். சுக்கிர பகவான் கும்பராசிக்கு 5ஆம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். போன பிறப்பில் செய்த புண்ணியம் இப்ப யோகமாக வந்து உதவும் நேரம். தெய்வ சம்பந்தமான பேச்சு, உபன்யாசம் இவற்றில் புகழ்கொடி நாட்டும் நேரம். செல்லும் இடமெல்லாம் மதிப்பும் மரியாதையும் பணமும் கிட்டும் நேரம். அரசு மரியாதை கிட்டும் நேரம். விவசாயம் கை கொடுக்கும். வெளிநாட்டில் படிக்க விரும்புபவர் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். வெளிநாடுகள் பல சென்று ஆன்மீகத்தை பரப்பும் நேரம். சிலர் டாக்டர் படிப்பு படிக்கலாம். 22/8/2025 முதல் 15/9/2025 வரை சுக்கிர பகவான் கும்பராசியில் 6ஆம் இடமான கடகராசியில் இருக்கும் காலம். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிட்டும்.
மற்றவர் கவலைகளை தீர்த்து மகிழ்ச்சி அடையும் நேரம். 16/9/2025 முதல் 10/10/2025 வரை சுக்கிர பகவான் கும்பராசிக்கு ஏழாம் இடமான சிம்ம ராசியில் இருக்கும் காலம். தான் செய்யும் வேலையை உண்மையில் நேசித்து செயல்படும் நேரம். ஏற்கனவே சொந்த வியாபாரம், சொந்த தொழில் செய்பவர்கள் கை நிறைய பெரும் பணம் சம்பாதிக்கும் நேரம். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு சில நேரம் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய நேரம். 10/10/2025 முதல் 3/11/2025 வரை சுக்கிர பகவான் கும்பராசிக்கு எட்டாம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். தொழிலில் அவ்வப்போது பிரச்சனை வந்து சரியாகும். பெண்களால் பிரச்சனை வரலாம். குடும்பத்தில் குழப்பம் வந்து சரியாகும். சொந்தம் சுகம் தருவது குறையும் நேரம். தேவைப்படும் நேரத்தில் எதுவும் கிடைக்காது, தாமதமாக கிட்டும். பணம் வருவது தாமதம் ஆகும். வருத்தம் இருக்கும். வேலையில் பயம் தோன்றி சரியாகும். குரு பகவான் கும்பராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 11/5/2025 முதல் 8/10/2025 வரை குரு பகவான் கும்பராசிக்கு ஐந்தாம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். உள்ளதை சொல்லி நல்லதை செய்யும் மனப்பான்மை கூடுதலாக இருக்கும் நேரம். தொழில் சம்பந்தமான புதிய படிப்பு படிக்கும் நேரம். வெளிநாட்டில் வேலை படிப்பிற்கு செல்லும் நேரம். நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடும் நேரம். சொந்தமாக வீடு வாகனம் அமையும் நேரம். குழந்தை செல்வம் கிட்டும் நேரம். ஆண் குழந்தை கிட்டும் நேரம். திருமணம் ஆகாது இருந்தவர்க்கு திருமணம் ஆகும் நேரம். வேலை இல்லாது இருந்தவர்க்கு வேலை கிட்டும் நேரம். 8/10/2025 முதல் 21/12/2025 வரை குரு பகவான் கும்பராசிக்கு ஆறாம் இடமான கடகத்தில் இருக்கும் காலம்.
உச்சத்தில் இருக்கும் காலம். வெளிநாடு சென்று வேலை பார்க்கும் நேரம். தன் தேவையை பூர்த்தி செய்து கொள்ள கேட்ட இடத்தில் இருந்து பணம் கிட்டும். கடன் கேட்ட இடத்தில் எல்லாம் கிடைக்கும். தவறான பழக்கங்கள் வர வாய்ப்புகள் அதிகம். அதனால் பணம் செலவு ஆகும். நிம்மதி கெடலாம். பணப்பிரச்சனை வரலாம். எதையாவது நினைத்து பய உணர்வு வந்து வந்து போகும். புத பகவான் கும்பராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 18/7/2025 முதல் 3/8/2025 வரை புத பகவான் கும்பராசிக்கு ஐந்தாம் இடமான மிதுன ராசியில் இருக்கும் காலம். ஏதோ ஒரு படிப்பு படித்த வண்ணம் இருக்கும் நேரம். உயர் பட்டங்கள் பெறும் நேரம். எதையும் சாதிக்கும் திறமை கூடும் நேரம். குறுகிய காலத்தில் பணம் சம்பாதிக்கும் வித்தை புலப்படும் நேரம். யாரிடம் எதை பேச வேண்டுமோ அதை மட்டுமே பேசும் நேரம். 4/8/2025 முதல் 25/8/2025 வரை புத பகவான் கும்பராசிக்கு ஆறாம் இடமான கடகராசியில் இருக்கும் காலம். திட்டங்கள் சரிவர செய்ய தாமதம் உண்டாகும். நண்பர்களால் பிரச்சனை வரலாம். தொழிலில் பிரச்சனை வரலாம். தேவையற்ற செயலால் பணம் செலவு ஆகலாம். மருத்துவ செலவு கூடலாம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை அமையும். ஏமாற்றுக்காரர்களிடம் மாட்டிக்கொள்ளலாம். கவனம் வேண்டும். 26/8/2025 முதல் 11/9/2025 வரை புத பகவான் கும்பராசிக்கு ஏழாம் இடமான சிம்மராசியில் இருக்கும் காலம். தான் எடுக்கும் முயற்சி வெற்றியை தரும் நேரம். படிப்பில் பட்டம் கிட்டும் நேரம். தன் பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட்டு வெற்றி அடையும் நேரம். கணவன் மனைவி உறவு ஒற்றுமை கூடும் நேரம். உறவுகளுக்கு வேண்டியவைகள் அனைத்தும் செய்து கொடுத்து மகிழ்ச்சி அடையும் நேரம். 26/8/2025 முதல் 11/9/2025 வரை புத பகவான் கும்பராசிக்கு ஏழாம் இடமான சிம்மராசியில் இருக்கும் காலம்.
தான் எடுக்கும் முயற்சி வெற்றியை தரும் நேரம். படிப்பில் பட்டம் கிட்டும் நேரம். தன் பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட்டு வெற்றி அடையும் நேரம். கணவன் மனைவி உறவு ஒற்றுமை கூடும் நேரம். உறவுகளுக்கு வேண்டியவைகள் அனைத்தும் செய்து கொடுத்து மகிழ்ச்சி அடையும் நேரம். திருமணம் ஆகாதவர்க்கு திருமணம் ஆகும் நேரம். 12/9/2025 முதல் 29/9/2025 வரை புத பகவான் கும்பராசிக்கு 8ஆம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். படிப்பில் தடை உண்டாகும். படிப்பில் கவனம் தேவை. முயற்சிகள் வெற்றியை தரும் நேரம். சொத்துகள் விற்று பெரும் பணம் கிட்டும் நேரம். நல்ல மனிதர்களை நண்பர்கள் ஆக்கிக்கொள்ள வேண்டிய நேரம். 30/9/2025 முதல் 6/12/2025 வரை புத பகவான் கும்பராசிக்கு 9ஆம் இடமான துலா ராசியில் இருக்கும் காலம். புத்திசாலித்தனம் செல்லுபடி ஆகும் நேரம். இறை சிந்தனை மேலோங்கும் நேரம். அதிர்ஷ்டம் தேடி வரும். புதிய சொத்துகள் சேரும் நேரம். இல்லறம் இன்பமாக அமையும் நேரம். எல்லாம் இறைவன் தந்த வரம் என்ற மனம் அமைதியுடன் நிம்மதி அடையும் நேரம். செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 29/7/2025 முதல் 14/9/2025 வரை செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு 8ஆம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். உறவுகளால் மன மகிழ்ச்சி குறையும் நேரம். உறவுகளால் செலவு கூடும். உறவுகளுக்கு மருத்துவ செலவு கூடும். தொழிலில் பிரச்சனை வரும். பணம் வருவது தாமதம் ஆகும். இருப்புகள் குறையும். எல்லாவற்றிலும் கவனம் வேண்டும். 15/9/2025 முதல் 27/10/2025 வரை செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு 9ஆம் இடமான துலா ராசியில் இருக்கும் காலம். அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் நேரம். வேலை இல்லாமல் இருப்பவர்க்கு வேலை கிட்டும் நேரம். நல்ல குணத்தால் எல்லோர் மனத்தையும் வெற்றி கொள்ளும் நேரம். வருமானம் பெருகும், வசதியும் பெருகும். சொந்தமாக புதிய வீடு, புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும்.
நீங்கள் வசிக்கும் இடத்தில் நீங்களும் புகழ் பெறும் மனிதர் ஆவீர்கள். அரசின் மூலம் பெற வேண்டிய உதவிகள் அனைத்தும் கிட்டும் நேரம். கடவுள் பக்தி கூடும். ஒவ்வொரு கோவில்களாகச் சென்று முருகப்பெருமானை தரிசிக்கும் யோகம் உண்டாகும். ஆன்மீக செலவு கூடும் நேரம். 28/10/2025 முதல் 6/12/2025 வரை செவ்வாய் பகவான் கும்பராசிக்கு 10ஆம் இடமான விருச்சிக ராசியில் இருக்கும் காலம். இதுவரை இருந்த பணவரவை விட பல மடங்கு உயரும் நேரம். நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும் நேரம். துணிச்சலான காரியங்கள், யாரும் செய்ய பயப்படும் காரியங்கள், யாரும் செய்ய முடியாது என எண்ணிய காரியங்களை செய்து எல்லோரையும் தன் பக்கம் இழுக்கும் நேரம். நிர்வாகம் செய்வதில் புதுவித கெட்டிக்காரத்தனம் வெளிப்படும். வியாபாரத்தில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து பல மடங்கு லாபம் அடையும் யுக்தியைக் கண்டு பயன் பெறும் நேரம். சிலர் பெரிய நிறுவனங்களில் சட்ட நிபுணர் ஆகக்கூடும். சிலர் சுயமாக தொழில் செய்து கோடிகளை அனாவசியமாக குவிக்கும் நேரம். முருகப்பெருமானின் துணையால் இவர் தான் விரும்பும் குறிக்கோளை அடைய உதவியாக அமையும் நேரம். பெரும் தொழில் அதிபர் ஆகும் நேரம். பல சொத்துகள் சொந்தமாக ஆகும் நேரம். சூரிய பகவான் கும்பராசிக்கு என்ன என்ன நன்மைகள் செய்வார் என பார்க்கலாம். 17/7/2025 முதல் 16/8/2025 வரை சூரிய பகவான் கும்பராசிக்கு 6ஆம் இடமான கடகராசியில் இருக்கும் காலம். இவருக்கு மனைவி மூலம் வருமானம் கிட்டும் நேரம். மனைவியின் பணம் இவர் முன்னேற்றத்திற்கு பயன்படும். சில நேரங்கள் முடிவுகள் தவறாகலாம். அனுபவம் உள்ளவர் உதவியுடன் செய்தல் நலம் தரும். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் தெரிந்தவர். 17/8/2025 முதல் 16/9/2025 வரை சூரிய பகவான் கும்பராசிக்கு 7ஆம் இடமான சிம்ம ராசியில் ஆட்சி பெறும் காலம். உறவுகள் அனைத்தும் உங்களுக்கு உதவி செய்யும் காலம். அதனால் தொழிலில் வெற்றி அடைவீர்கள். உறவுகளுக்கு எல்லா உதவிகளையும் செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். தன் குடும்பத்தை குன்றன நிமிர்ந்து நிற்க செய்யும் நேரம். மருத்துவ செலவு வந்து வந்து போகும். 17/9/2025 முதல் 17/10/2025 வரை சூரிய பகவான் கும்பராசிக்கு 8ஆம் இடமான கன்னிராசியில் இருக்கும் காலம். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு உண்டாகும். கணவன் மனைவி பிரிவு வரலாம். தொழிலில் சிக்கல் வரலாம். வெளிநாட்டில் வசிப்பவர்க்கு யோகமாக அமையும். மருத்துவ செலவு கூடும். எல்லாவற்றிலும் ஒருவித பய உணர்வு இருக்கும். 18/10/2025 முதல் 16/11/2025 வரை சூரிய பகவான் கும்பராசிக்கு 9ஆம் இடமான துளாராசியில் இருக்கும் காலம். கடவுள் பக்தி அதிகம் ஆகும் நேரம். சிவபெருமான் அருளால் பணவரவு கூடும் நேரம். கூட பிறந்த உறவுகளால் உதவி கிட்டும். மனைவிடம் அன்பை காட்ட வேண்டிய நேரம். ராகு பகவான் கும்பராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/4/2025 முதல் தொடர்ந்து ராகு பகவான் கும்பராசிக்கு கும்பராசியிலேயே இருக்கும் காலம். பொருள் தேட குறுக்கு வழி தேட மனம் நாடும். கவனம் தேவை. ஒவ்வொரு செயலும் பணத்தை நோக்கியே நகரும் நேரம். யாரிடமும் பிரச்சனையை வளர்த்து கொள்ளக்கூடாது. மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நேரம். கேது பகவான் கும்பராசிக்கு என்ன என்ன நன்மைகள் தருவார் என பார்க்கலாம். 26/4/2025 முதல் தொடர்ந்து கேது பகவான் கும்பராசிக்கு 7ஆம் இடமான சிம்மராசியில் இருக்கும் காலம். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு தோன்றி எதிர்த்து எதிர்த்து பேசிக்கொள்ளும் நிலை உருவாகும். இல்லற சுகம் கெடும். தொழிலில் ஒருவித பய உணர்வு இருக்கும். பணம் மாட்டிக்கொள்ளும் நேரம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். புத பகவானும் சுக்கிர பகவானும் சேரும் காலம் இருக்கிறது. அதாவது திருமாலும் லட்சுமியும் இணையும் காலம். இன்பத்திற்கும் பணத்திற்கும் ஒரு குறையும் வராது. இந்த உலகம் தேடுபவர்க்கே எல்லாம் தரும். இறைவன் உண்டு என்று இரு. இறை சிந்தனையை பலப்படுத்து. எப்பொழுதும் நல்லதையே நினைக்க பழகு. உடலுக்கு நலம் தரும் உணவுகளை மட்டுமே உண்ணப் பழகு. நல்ல செயல்களை மட்டுமே செய்ய பழகு. நல்ல நண்பர்களுடன் இருக்க பழகு. உன்னை சுற்றி எப்பவும் நல்ல சூழ்நிலையை அமைத்துக்கொள்.
வாழ்க்கையில் அடக்கம், பொறுமை, சத்தியம், தர்மம், குருபக்தி, இறை பக்தியில் இருப்பவனுக்கு நவக்கிரகங்களும் நன்மையை மாத்திரமே செய்வார்கள். நவக்கிரகங்கள் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களே. உன்னை நீ மாற்று, எல்லாம் நலம் ஆகும். உங்கள் வாழ்க்கையை வளமானதாகவும் தரமானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் நிம்மதியானதாகவும் உணர்வு பூர்வமானதாகவும் உயர் புகழை அடையக்கூடியதாகவும் செல்வச் செழிப்புடன் கூடியதாகவும் வாழ்க்கையை அனுபவிக்க நினைப்பவர்களுக்கான பதிவு. ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். ஓம் உக்ர நரசிம்மாய வித்மகே வஜ்ரநகாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதயாத். தினம் 108 முறை ஜெபம் செய்பவர்க்கு எக்காலத்தும் குறையாத ஒருநிலைப்பட்ட இறை நம்பிக்கை, இறுதி காலம் வரை நோய் இல்லாமல் இருக்கும் நிலை, பூரண ஆயுள், இறுதி காலம் வரை இளமையுடன் வாழும் நிலை, குன்றாத செல்வம், மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொண்ட வாழ்வு, எக்காலத்தும் உண்மை பேசும் மன உறுதி, இறுதி வரை புகழின் உச்சியிலேயே இருக்கும் நிலை, இறுதி வரை ஞான அறிவுள்ள கல்வி, உலகம் பாராட்டும் குழந்தை செல்வம், யாரையும் கண்டு பயப்படாத வீரம், கர்ணன் போல் இல்லை என்று சொல்லாத குணம், அன்பும் பணிவும் பண்பும் கொண்ட மனைவி, என் நிலையிலும் கலங்காத மனம், பாரபட்சம் இல்லாத நீதி, மலை போன்ற தங்க குவியலையும் தருவார் குரு பகவான்.